வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இந்தியாவில் பெண்களுக்கான கல்வி எவ்வளவு மோசமான நிலையில் இருக்கிறது என்ற அதிர்ச்சியான ஆய்வு அறிக்கை ஒன்று நேற்று வெளி வந்திருக்கிறது. அமெரிக்காவில் நியூயார்க் நகரில் செயல்படும் International Commission on Financing Global Educational Opportunity என்ற ஆய்வு நிறுவனம் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. உலகில் வளர்ந்து வரும் 51 நாடுகளில் பெண் கல்வியில் இந்தியா 38வது இடத்தில் நின்று கொண்டு இருக்கிறது. அண்டை நாடான நேபாளம், பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகள் கூட பெண்களுக்கான கல்வியில் இந்தியாவை விட முன்னேறி நிற்கிறது என்று அந்த ஆய்வு கூறுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்தோனேஷியா, ருவாண்டா, எத்தியோப்பியா, தான்சானியா போன்ற நாடுகள் கூட பெண் கல்வியில் இந்தியாவை விட மேலே இருக்கிறது என்பதையும் அந்த ஆய்வு கூறுகிறது. 5வது வகுப்போடு படிப்பை நிறுத்தி கொண்ட பெண்களின் எண்ணிக்கை இந்தியாவில் 48%. 10ஆம் வகுப்பு வரை படித்ததாக சொல்லப்படும் பெண்கள் ஒரு வாக்கியம் கூட எழுத படிக்க தெரியாதவர்களாக இருக்கிறார்கள் பல மாநிலங்களில் என்றும் அந்த ஆய்வு கூறுகிறது. இதில் தமிழ்நாடு, கேரளா மட்டும் நிச்சயமாக விதிவிலக்கு பெற்ற மாநிலம் என்று நாம் சொல்ல முடியும். இந்த மாநிலங்களில் பெண்களுக்கான கல்வியில் நல்ல விழிப்புணர்வு இருக்கிறது என்பதையும் மறுத்துவிட முடியாது. ஆனால் பசுவை தெய்வமாக போற்றுகிற ஒரு நாட்டில், பாரத மாதா ஆன்மீக தேசம், புண்ணிய பூமி என்று கூறப்படும் நாட்டில் பெண்களுக்கான கல்வியில் எந்த முன்னேற்றமும் இந்த நாட்டில் ஆண்ட கட்சிகளால் கொண்டு வரப்படவில்லை. காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியாக இருந்தாலும் சரி, அகில இந்திய கட்சிகள் எதுவுமே நாட்டின் அடிப்படை பிரச்சனையான பெண் கல்வி பிரச்சனையில் உரிய முக்கியத்துவம் தராமல் பன்னாட்டு நிறுவனங்களை கொண்டு வந்து கொள்ளையடிப்பதற்கு வழி திறந்து விடுவதற்கும், இயற்கை வளத்தை சூறையாடுவதற்கு தாராளமாக அனுமதிப்பதற்கும், பெரும் தொழில் முதலாளிகள் மக்களை சுரண்டுவதற்கு அனுமதிப்பதற்கும் அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள். இப்போது பசுமாட்டை காப்பாற்றுவதற்கு அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள். ஆனால் பெண்களுக்கான கல்வியில் எந்த அக்கறையும் காட்டாத ஒரு தேசம்தான் இந்த தேசம். சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.